Welcome to studio news. இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா நான் சட்டமன்ற தேர்தலில் தான் ஜெயிச்சிருப்போம், நாடாளுமன்ற தேர்தலால தான் எங்களால் வந்து ஜெயிக்க முடியுன்ற மாதிரி வந்து ஒரு சொல்லு ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கல. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தொன்னு ஒம்பது தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வி. இது எதை வச்சு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு எம்பி எலெக்ஷனில் ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதி அஞ்சு சட்டமன்ற தொகுதி இருக்கும் பார்த்தீங்களா. அந்த அந்த சட்டமன்ற தொகுதியில் நிறைய இடத்துல பின்னடைவு, அதன் விளைவு தான் இரநூத்தி இருபத்தொம்போது தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வின்றாங்க. ஒருவேளை சட்டமன்ற தேர்தலில் நடந்திருந்தாலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வியில தான் முடிகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருந்துச்சு. இப்போ வந்து திமுகவோட பார்த்தீங்கன்னா இரநூறு தொகுதியை குறி வச்சு பார்த்தீங்கன்னா களமிறங்குறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் தரப்பு வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேலைகளை இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க சட்டமன்ற தேர்தலுக்காண்டி. ஸோ அவர் எதுக்கு இரநூறு தொகுதியில் வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தொம்போது தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா திமுக மிகப்பெரிய லெவலில் முன்னிலை இருக்காங்க, அதிமுக வந்து பின்னடைவை சந்திச்சிருக்காங்க. ஸோ இந்த எம்பி எலெக்ஷனில் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இமாலய வெற்றி அடைஞ்சிட்டாங்க திமுகன்ற மாதிரி ஒரு பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. அப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து சட்டமன்ற தேர்தலை சந்திச்சாலும் மிகப்பெரிய வந்து பின்னடைவு தான். குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த மூல வழக்கு பொதுச்செயலாளர் வழக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கபலமாக இருந்தாங்க கூட கை கைவிட்டுட்டாங்க. எதனாலும் சொல்லிட்டு பார்க்கணும், அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியதான் பொதுச்செயலாளர் பதவி. ஆனால் அப்படி நடக்கவே இல்லை. சில நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா தரப்புல வந்து ஆதரவோட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த பொதுச்செயலாளர் பதவியை கைப்பற்றாரு. ஆனால் வந்து என்ன சொல்றாரு, நிர்வாகிகள் தான் பார்த்தீங்கன்னா யாரு தொண்டர்கள் மனசாட்சின்ற மாதிரி வந்து சொல்றாரு. அதன் விளைவு தான் இப்போ தொண்டர்களால் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டி நீக்கப்பட்டவர் தான் ஓபிஎஸ். ரைட், ஓகே, ரெண்டரை கோடி தொண்டர்கள் இருக்காங்கல்ல, எதுக்கு எண்பத்தாறு லட்சம் பேர் தான் ஓட்டு போட்டாங்கன்ற அடுத்த கேள்வி இருக்கு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக விட்டு போறதை கண் முன்னாடி பார்க்க முடியுது. இது எடப்பாடி பழனிசாமி எடுத்த தவறான டிசிஷன். தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு தாக்கம், அஞ்சு இடங்கள் டெபாசிட் காலி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு நூற்றி எட்டு சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா அதிமுக தென் மாவட்டங்களில் பின்னடைவு. நம்மளுக்கு தெரியும் பெரும்பான்மை பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு பேர் இருக்கணும், நூற்றி இருபது இருந்தால் கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். நூற்றி எட்டு இடங்கள் தென் மாவட்டங்களில் பின்னடைவுனா ஒரு அஞ்சு சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா மிக மோசம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் வாக்கு கூட வாங்க முடியாத ஒரு திணறல தான் இருக்குது. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இடைத்தேர்தல் நினச்சி பார்த்தீங்களா, கன்னியாகுமரியில் விளாங்கோடு, அந்த இடத்துல அஞ்சாயிரம் ஓட்டு தா தாக்கு பிடிக்க முடியல, தாண்ட முடியல. அங்கே முகவராக இருந்த நபருக்கு பார்த்தீங்கன்னா அவர் அவர் ஓட்டு போட்டிருந்தா கூட ஒரு ஓட்டு கிடைச்சிருக்கும் அந்த ஏரியால. ஆனா அவங்க குடும்பம் ஓட்டு போடல, அவரும் அதிமுக சேர்ந்த நபர்களே ஓட்டு போடல. இது திட்ட திட்டவட்டமா தெரியுது. அப்ப எடப்பாடி பழனிசாமி எடுத்த தவறான ஒரு டிசிஷனால தான் மிகப்பெரிய லெவல்ல இப்ப பின்னடைவு சந்திச்சுடுறது அதிமுக. இதன் விளைவு பார்த்தீங்கன்னா இந்த மூல வழக்குல பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியது பார்த்தீங்கன்னா தொண்டர்கள்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் போட்டிருந்தார் பார்த்தீங்கன்னா, அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் செல்லுமா செல்லாதான்னு சொல்றதுதான் வந்து மூல வழக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சிவில் வழக்குலேயே மொதல் வழக்கு. இப்போ இப்போதான் ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள் வந்து இந்த எல்லா வழக்கையும் தோற்று தான் வந்தார். பட் இப்போ வந்து இந்த வழக்கில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் வந்து எடுக்கும்ன்றாங்க. எதனால சொல்லிட்டு பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி எடுத்த டிசிஷன் ஒரு சில இந்த ஒருங்கிணைப்பாளர் இணைய ஒருங்கிணைப்பாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கும் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய இவங்க இந்த பதிகாலம் ப பதவி காலம் வரைக்கும் இந்த வருடம் வரைக்கும் இருப்பாங்கன்றது ஒரு உறுதித்தன்மையான விஷயமா அங்கே இருக்கு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அது காலாவதி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல முடியும்னு தெரியல. ஸோ எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெ தேர்வு ஏற்பட்டது சாதாரண தொன்றுகால வந்து தேர்வு படப்படலை, இதுதான் உண்மை. நிர்வாகிகளை தான் வந்து தேர்வு பண்ணாங்க, பைலாவே கிட்டத்தட்ட மாத்திட்டான்ற மாதிரி தான் குற்றச்சாட்டு. அப்போ இந்த மனுவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளருக்கான ஒரு வழக்கில் பொதுச் செயலாளர்ன்றது மாதிரி யார் சொல்லணும், நீதிபதி பார்த்தீங்கன்னா தீர்ப்பு கொடுக்கணும். அதுக்கு முன்னாடியே பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு போட்டு வந்தது தான் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. ஸோ இணை ஒருங்கிணைப்பாளரை தொடர்றாருன்னு கேட்டிங்கன்னா அப்போ அந்த நிலைக்கு தான் போகிற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. திருப்பியும் பழைய நிலைமைக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து எடுக்கப்படுது. அப்போ எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட்டு வேட்பாளர் நிப்பாட்டினதெல்லாம் வந்து கேள்விக்குறியாக தான் ஆகப்போகுதுன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி தற்காலிக பொதுச் செயலாளரான்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. இணை ஒருங்கிணைப்பாளராக தான் இன்னும் தொடர்றாரான்ற மாதிரி நிறைய இப்போ எஸ்பி வேலுமணி தங்கமணி கூட அதிருப்தியில் இருக்காங்க. பாஜகவோட கூட்டணி வச்சா தான் அவங்க நல்லதுன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வளர்ச்சி அடைஞ்சிருக்காருன்னா பாஜக ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு உதவுனா ஒரு ஆலோசனையாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீதித்துறையில் இருக்கவர். நீதித்துறை மூலம் அந்த துறையில் இருக்க நபர் மூலமாக அவரும் எடப்பாடியும் ஒரே சமூகம் சொல்றதுனால மேலிடத்துல பேசி கரெக்ட் பண்ணி விடுறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி பாஜக எதிர்த்துட்டாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஃபேவரா வந்து செயல்பட்டா அவருக்குமே ஆப்பு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவர் அப்படியே விலகிட்டாரு. இப்போ எஸ்பி வேலுமணி தங்கமணி இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா செந்தில் பாலாஜி விஷயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்காரு. என்ன செந்தில் பாலாஜி அதுக்கு முன்னாடி சவால் விட்டாருன்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்சா தொட்டு பாருங்க, வழக்கு போட்டு பாருங்கன்ற மாதிரி வந்து சவால் விட்டுருந்தார். பில்லு கேட்டு, வாட்ச் பில்லு கேட்டு. ஆனால் இன்றைக்கு அவரால் வரவே முடியல. ஸோ தப்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இக்கட்டான ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா மாட்டியிருக்காரு. அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு நிலைமை வந்துருமோன்ற மாதிரி பயம் இருக்கு. திமுக இங்கே ஆளுங்கட்சி ஸ்டேட்ல, அந்த ஆளுங்கட்சியாலேயே பார்த்தீங்கன்னா சமாளிக்க முடியாமல் திணறிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. நம்ம எதிர்கட்சி அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மள ஏகப்பட்ட வழக்கு இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி தங்கமணி எல்லாம் யோசிக்கிறாங்க. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க நிறைய பேர் பதட்டம் ஆயிட்டாங்க. இப்போ எம்ஆர் விஜயபாஸ்கர் பார்த்தீங்கன்னா சிறைக்கு போனாரு. இன்னும் அவரால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாக்கு பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், அந்த வழக்குனால பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருக்கனாலேயா தாக்கு பிடிக்கலாமா கேட்டிங்கன்னா இல்லை, அவரோட பொதுச்செயலாளர் பத்தி எனக்கு தாங்க எனக்கு தாங்கன்ற மாதிரி அங்கே இருக்க நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இப்போ இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி இன்னொரு பக்கம் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ ராஜேந்திர பாலாஜிக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல். மஃபா பாண்டியராஜன் பார்த்தீங்கன்னா அங்கே விருதுநகரில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மாவட்ட செயலர் பதவி தாங்கன்னு மாதிரி அவரும் கேட்டிருக்காரு. ராஜேந்திர பாலாஜி தன்னோட கண்ட்ரோலில் விருதுநகர் வச்சிருக்காரு. இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை அங்கே மஃபா பாண்டியராஜன் களம் இருக்குன்னா அது வந்து ராஜேந்திர பாலாஜி செக் வச்ச மாதிரி இருக்கும். எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இட்டு இருக்காரு. ராஜேந்திர பாலாஜி பார்த்தீங்கன்னா தடுத்துட்டு இருக்காரு. அவர் உள்ள விட்டுறக்கூடாதுன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலுமணி வச்சு தடுத்துட்டு இருக்காரு. இப்போ ராஜேந்திர பாலாஜி ஓபிஎஸ் ஆதரவு முனை மனநிலைக்கு வந்தாதான் அவர் தப்பிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால ஒன்றிணைந்த அதிமுக உருவாச்சுன்னா ராஜேந்திர பாலாஜி மெயினா பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் தான் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய செல்வாக்கு, முக்குலத்தோர் வாக்கு ஒழுக்கும், ஓபிஎஸ் சப்போர்ட் தான் இன்னும் அதிக வாக்கு ஒழுக்கும்ன்ற மாதிரி யோசிக்கிறாரு. மஃபா பாண்டியராஜுக்கும் ஓபிஎஸ்க்கும் ஆகாது. தர்மயுத்தப்ப சேர்ந்திருந்தாங்க. ஆனா தர்மயுத்த அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கடுமையாக விமர்சிச்சு பேசியிருந்தார். யாரு? மஃபா பாண்டியராஜன். மஃபா பாண்டியராஜனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எல்லாருமே எடப்பாடி பழனிசாமி காலில் விழுறாங்க. இந்த கலாச்சாரத்தை பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாக்கு அவங்க காலில் விழுந்தது வேற, எடப்பாடி பழனிசாமிக்கு ஜெயலலிதா நிகர் யாருமே இல்லைன்ற மாதிரி தென் மாவட்டங்கள் இருக்க செல்லூர் ராஜுலாம் சொல்லியிருந்தாரு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் ஆயிருந்தாலுமே அம்மாவுக்கும் எம்ஜிஆருக்கும் நிகரானவர் எடப்பாடி இல்லை. இங்க என்ன அம்மா ஜெயலலிதா எம்ஜிஆர் தலைவர்லாம் இருந்தா வந்து நாங்க தோத்தோம், அம்மா இருந்தா சுலபமா ஜெயிச்சிருப்போம். இந்த நாற்பது இடங்கள்ல தோத்ததுக்கும் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி குத்தி காமிக்கிற மாதிரி பேசியிருந்தாரு. எடப்பாடிக்கு பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு தலைவர் இருந்தா பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா இவங்களுக்கு நிகர் இவங்க இல்ல, இவர் இல்லைன்ற மாதிரி அடிச்சு பேசினாங்க. ஸோ then மாவட்டங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அஞ்சு இடங்கள்ல டெபாசிட் போனதுலேயே வந்து ஓபிஎஸ்க்கு அதிக செல்வாக்கு இருக்கு. குறிப்பிட்டு மதுரையில பார்த்தீங்கன்னா டாக்டர் சரவணன் மூன்றாவது இடத்துல போறாரு. ஸோ இந்த வாக்கெல்லாம் அதிமுக வாக்கெல்லாம் எங்க போச்சு? அப்போ ஓபிஎஸ்க்கு இங்க செல்வாக்கு இருக்கு. அந்த வாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தார்ல ஓபிஎஸ், அவர் பிஜேபியில இருந்த சீனிவாசன்ற நபருக்கு உழுவுது. ஸோ மதுரையில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அதிர்ச்சி பார்த்தீங்கன்னா மதுரையில் மூணு சட்டமன்ற சீனியர் உறுப்பினர்கள் அதிமுகவில் இருக்காங்க. செல்லூர் ராஜு, உதயகுமார், இன்னொன்று போய் we we Rajalappa. We we Rajalappa நல்லாவே தெரியும் ஓபிஎஸ் தான் மிகப்பெரிய லெவலில் பின்னடைவுக்கு வந்து நம்ம சந்திக்க நேரிடும். அவர் மகனுக்கான சீட்டு கேட்டிருந்தார் ராஜ்சத்தியன் காட்டி, திடீர்னு பின்வாங்கிட்டார். அவர் நல்லாவே தெரியும் தோல்வி மிகப்பெரிய தோல்வி அடையுன்ற மாதிரி. ஏன்னா மெகா கூட்டணி அமைக்கிறேன்னு சொல்றாங்க, அமைக்கவே இல்லை. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே சீனியர்களுக்கு தெரியும். ஸோ we we Rajalappa பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் கடுமையை எதிர்த்துட்டாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ண முடியாது. எடப்பாடி பழனிசாமி ஆளுமை மிக்க தலைவர்னா என்ன பண்ணணும்? சசிகலா வந்தாலும் நாங்கள் சமாளிப்போம்னு சொல்லியிருக்கணும். ஆனால் என்ன சொல்றாங்க, ஜானகி அம்மையை மாதிரி பார்த்தீங்கன்னா ஒதுங்கிடணும், அதுதான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மரியாதை. அப்போ இவங்க சொல்றதுலே தெரியுது சசிகலா உள்ள வந்தால் மிகப்பெரிய லெவலில் சலசலப்பு ஏற்படும், சசிகலா வந்தால் செல்வாக்கு குறையும் எடப்பாடி பழனிசாமிக்குன்னு தெரியுது. அதனால தான் கெஞ்சிட்டு இருக்காங்க. இது ஒரு விதத்தை கெஞ்சுறது தான். ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க we we Rajappa, R B Udhayakumar, R B Udhayakumar எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி பயிர் பெறும்ன்ற ஒரு பயம். நம்ம தெரியும் திண்டுக்கல் சீனிவாசனுக்கு பொருளாளர் பதவி ஓபிஎஸ் வந்தால் பொருளாளர் பதவி பறிபெறும்ன்ற பயம். கே பி முனுசாமி கட்சியை விட்டு நீக்கிடுவாங்கன்ற தொழில் எல்லாம் அவருக்கு தெரியும். கட்சி விட்டு நம்ம வந்து இவங்கெல்லாம் ஒன்றிணைச்சிட்டா நம்மளை வந்து காலி பண்ணிடுவாங்கன்ற மாதிரி. ஸோ இப்படி ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒருத்தர் நினைக்கிறாங்க. கடுமையாக விமர்சித்து பேச சி வி சண்முகம்லாம் வந்து ஓபிஎஸ்ஐ இணைக்கிறதுக்கு ஆனால் மூவ் எடுத்துட்டாரு. ஏன்னா இப்படியே போச்சுன்னா கட்சி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அதை அதில் பாதாளுக்கு போயிருன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கட்சி நலனுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒன்றிணைக்கின்ற மாதிரிலாம் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதை மறைக்க தான் இந்த ஆலோசனை கூட்டம், எம்பி எலெக்ஷன்ல தோல்வி எதுக்குன்ற மாதிரி வந்து ஆலோசனை கூட்டம் போறாரு. ஆனால் திமுகவை பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு தயாராயிட்டாங்க. அதுக்கான குழுவை போட்டாங்க, ஒருங்கிணைப்பு குழுவை போட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.